அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் இருபத்தி எட்டாம் நாள், ஆடி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை, நவமி திதி. இந்த நாளில் கடன் பிரச்சனை தீர முருகப்பெருமானையும் அங்காரகனையும் குலதெய்வத்தையும் மனதார வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க இன்னைக்கு தீபம் ஏற்றும் போது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக முருகனுடைய திருவுருவப்படம் வச்சுருப்பீங்க. அந்த படத்திற்கு முன்னாடி முடிஞ்சால் வெத்தலை தீபம் ஏற்றுங்க. முடியலன்னா நீங்கள் சாதாரண அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றி வைங்க. வெற்றிலை தீபம் ஏற்றுபவர்கள் பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு பரப்பி வச்சு அது மேலே வெத்தலை வச்சு தீபம் ஏற்றுங்க, ரொம்ப விசேஷம். கடன் அடையணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையை விட அற்புதமான நாள் எதுவுமே கிடையாது. செவ்வாய் ஹோரை நேரம் மைத்ரேய முகூர்த்தத்தை விட சக்தி வாய்ந்த நேரம். செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரை நேரத்தில் இப்போ நீங்கள் ஒரு கோடி கடன் வச்சுருந்தாலும் ஒரு ஒரு ரூபாய் எடுத்து வைங்க. அந்த நேரத்தில் எடுத்து நான் இவங்ககிட்ட கடன் வாங்கிட்டேன் முருகனே, இந்த கடன் சீக்கிரம் அடையணும் அப்படின்னு முருகப்பெருமான மனதார நினச்சிட்டு பணத்தை எடுத்து வச்சாலே போதுங்க. நீங்கள் அவங்க கடனை சீக்கிரம் அடைக்கிறதுக்கான சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். சரிங்க, இரவு எட்டு டு ஒன்பது வரக்கூடிய செவ்வாய் கூற நேரத்தில் இப்படி கடன் அடைக்கிறது பணம் கொடுக்கலாமா? நைட்டு யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாதுல்ல அப்படின்னா செவ்வாய் கூற நேரத்தில் கொடுக்கலாங்க, தவறே கிடையாது. அந்த நேரத்தில் இப்போ யார்கிட்டயாவது நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே பிரசாதம் கொடுக்கும்போது அந்த கடன்லேயும் ஒரு பத்து ரூபா, ரொம்ப முழுசாக கொடுக்கக்கூடாதுங்க, ஒரு பத்து ரூபா அல்லது ஒரு நூறுரூபா அல்லது ஒரு ஆயிரம் ரூபா, இவ்வளோ பணம் இருக்குங்க இந்தாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி போய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே கடன் அடைக்கக்கூடிய சூழலும் உண்டாகும். இன்னைக்கு செவ்வாய் ஒரு நேரத்தில் நீங்கள் யார்கிட்ட பணம் கொடுத்தீங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் கடன் வாங்குறதுக்கான சூழல் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக உண்டாகாத செஞ்சு பாருங்கள். இந்த நாளில் தூங்குறதுக்கு முன்னாடி செவ்வாய்க்குரிய அங்காரகனை நினச்சி இந்த ஒரு வரியை சொல்லுங்க. ஏன்னா செவ்வாய்க்குரியவர் தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தடைகளையும் நீக்கக்கூடியவர். அங்காரகனுக்குத்தான் அந்த தனி சிறப்பு இருக்குது. அங்காரகனை நினச்சி இன்னைக்கு தூங்குறதுக்கு முன்னாடி ஓம் அங்காரகாய நமக, அவ்வளோதான். ஓம் அங்காரகாய நமகங்கிற மந்திரத்தை எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா கையில் சந்தனத்தை வச்சுட்டு சொல்லணும். சந்தனத்தில் கொஞ்சம் பன்னீர் ஊற்றி குழச்சி அதை உங்களுடைய வலது உள்ளங்கையில் ஒரு வெத்தலையை வச்சு அது மேலே அந்த சந்தனத்தை பிள்ளையார் மாதிரி கூட பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுட்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லிட்டு அந்த சந்தனத்தை தூக்கி சாமி முன்னாடி வச்சுருங்க. அதன் பிறகு அந்த சந்தனத்தை எடுத்து நீங்கள் நெத்தியில் பூ பூசுறதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம், இல்லை நிலைவாசலுக்கு பொட்டு வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கு ஒரு நேரத்தில் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்கள். எனக்கு அந்த நேரம் சாத்தியம் இல்லைங்க, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லலாமா? நான் மற்றதெல்லாம் செ செஞ்சிட்றேன், கடன் கொடுக்கறதுக்குரியதெல்லாம் அந்த விஷயங்கள்லாம் செஞ்சிட்றேன், இந்த மந்திரத்தை மட்டும் நான் தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லலாமா? நான் தாராளமாக சொல்லலாம், தவறு கிடையாது. செவ்வாய் ஒரு நேரத்தில் மறுபடி மறுபடியும் சொல்கிறேன், உங்களை எப்பேற்பட்ட கடனும் தீர இன்றைக்கி ஒரு தீபத்தை ஏற்றுங்க. ஒரு பத்து ரூபாயாவது நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்களுக்காண்டி எடுத்து வச்சிருங்க.
நான் சொன்ன இந்த ஒரு வரி மந்திரத்தை கையில் சந்தனத்தை வச்சுட்டு இருக்கிற இடத்துல இருந்தே கூட சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படாது, பண வசியமும் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.